ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். பாசுரம் பதினேழு, அறம் செய்யும் கோபாலன். அம்பரம், தண்ணீர், சோறு இந்த மூன்றையும் தேவைப்பட்டவாளுக்கு அந்தந்த காலத்தில் கண்ணன் அறம் செய்தான்கிறா கோதை. மார்கழி நோன்புக்காக நாலு ஐந்து வயசே நிரம்பிய கோபிக்குட்டிகள் யமுனைக்கு நீராட வந்தா. வஸ்திரம் இல்லாமல் எல்லாம் குளிக்கிறதுகள். கோபாலன் இவாளுடைய வஸ்திரங்களை எடுத்து வச்சுண்டுட்டான். இவனுக்கு அப்போ வயசு ஆறு வயசு. இவன் குறும்பன். உடனே குழந்தைகள்லாம் கேட்கறது, கோபாலா வஸ்திரத்தை குடு அப்படின்னு கெஞ்சுறதுகள். கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறான். கொடுக்கலைன்னா என்ன பண்ணுவேள் அப்படின்னு வேற கேட்டான். உங்கள் அப்பா கிட்ட சொல்லி மாட்டி வச்சுருவோண்டா அப்படின்னார்கள். என்னவோ நான் தப்பு பண்ண மாதிரியும் நீங்கள் தப்பே பண்ணாத மாதிரியும் பேசுகிறேளே, வஸ்திரமே இல்லாமல் குளி குளிக்கிறது தப்பு, அதை நீங்கள் பண்ணியிருக்கேள். வரட்டும், எல்லாரும் வரட்டும், ஊரே கூடட்டும், யார் பண்ணது தப்புன்னு கேட்டுடுவோம் அப்படின்னா. என்னடி இது, ஊரையே கூட்டிடுவான் போல இருக்கே. கோபாலா எங்களை மன்னிச்சுடுப்பா, இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கெஞ்சுறதுகள். கை கூப்பி அஞ்சலி பண்ணிண்டே வாங்கோ அப்படின்னான். தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணித்தருளாயேன்னு ரெண்டு ரெண்டு பெண்களாக சேர்ந்து கை தொழுதுண்டே வந்தா. இந்த அஞ்சலியை கண்ணன் ஒத்துக்கலை. தலைக்கு மேலே ஒவ்வொருத்தரா கையை கும் கூப்பிண்டு வாங்கோ அப்படின்னு விட்டான். அவளும் வந்தா கொடுத்துட்டான் வஸ்திரங்களெல்லாம். இந்த லீலையில் ஒரு தத்துவம் காட்டப்படுறது. எம்பெருமான் கிட்ட சரணாகதி பண்ணுற போது தடையாக இருக்கிற சில ஆடைகள், ஆபரணங்கள், இவைகள்லாம் எதை என்ன தெரியுமா? காமக்ரோதங்கள். இவைகளெல்லாம் விலக்கிடணும் அப்படிங்கிற தத்துவம் சொல்லப்படுறது. இவாக்கிட்டேந்து வஸ்திரத்தை பறித்து இவாளை காப்பாற்றினான். திரௌபதிக்கு அளவில்லாத வஸ்திரத்தை கொடுத்து காப்பாற்றினான். இந்த லீலை அம்பரத்தை கொடுத்து செய்த அறம். தண்ணீர் தானமும் பண்ணியிருக்கான். குருட்சேத்திர யுத்த பூமியில சைன்யங்களும் குதிரைகளும் தாகத்தினால தவிச்ச போது காண்டிபத்தால பூமியை பிளக்க செஞ்சு தீர்த்தத்தை வெள்ளி வெளிக்கொண்டு வந்து தாகத்தை போக்கினான். இஷ்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி விட்டுக்கொண்டு விளையாட பிருந்தாவனத்தை கண்டோமே அப்படின்னு ஒவ்வொரு கண்ணுக்குட்டிக்கும் எப்படி தண்ணீர் குடிக்கணும்னு தன்னோட கைகளை பின்னாடி கட்டிண்டு அதுகளுக்கு கற்றுக் கொடுப்பானாம். இவனுடைய இஷ்டமான பசு யார் தெரியுமா? நம் கோதை. அவளை மறிச்சு கிருஷ்ணாமிர்த நீரை அள்ளி அள்ளி அவளுக்கு கொடுத்துருக்கான். மூன்று இடங்கள்ல உணவு தானம் பண்ணதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
கோவர்த்தன மலைக்கு முன்னாடி அன்னத்தை குமிச்சு வச்சு மலைக்கு சமர்ப்பிச்சான். அட்டுக்குவிச்சோற்று பருப்பதமும் தயிர் வாவியும் நெய் அலருங்கிறார் ஆழ்வார். காட்டுல திரௌபதி அலம்பி கவிழ்த்த பாத்திரத்தை வாங்கி அதுல இருந்த ஒரு பருக்கைய அமுது பண்ணி அந்த பாத்திரத்தையே அட்சய பாத் அட்சய பாத்திரமாக்கியது இவன் செய்த அறம். துர்வாசர் இவரின் பத்தாயிரம் சிஷ்யர்கள் இவாளுடைய பசிய இதனால தீர்த்து வச்சு துர்வாசர் சாபத்திலேந்து பாண்டவாளை காப்பாத்திட்டான். பிருந்தாவனத்துல கோபச்சிறுவர்களோட மாடு மேய்ச்சுண்டே வரான். எல்லாரும் பசியோட வரார்கள். பிராமணாள்லாம் யாகம் பண்ணின்னு இருக்கா. அங்க யக்ஞ பக்தினிகள் இருப்பா, அவ கிட்ட போய் சாப்பாடு கேளுங்கோ கொடுப்பா அப்படின்னு இந்த இடையனான கோபாலன் சொன்னான். கோபாலன் பசியோட இருக்கான்னு சொல்லிண்டு அவ யக்ஞத்துக்கு பண்ணின அத்தனை அன்னத்தையும் தலையில தூக்கி வச்சுண்டு பக்தியோட இவனை தரிசிக்கணும்னு ஓடி வரார்கள். ஷியாமம் ஹிரண்ய பருதிம் வனமால்யா பர்ஹதா துப்ரவால நடவேஷ மனுவிருதாம்சே வின்யஸ்தஹஸ்தௌ இதரேண துனானமப்ஜௌ கர்ணோத்பலாலக கபோல முகாப்ஜஹாசம். நீல வர்ணமா கழுத்துல வனமாலையோட தன்னோட தோழன் மேல ஒரு கையை போட்டுண்டு ஒரு கையில மாடு மேய்க்கிற சுருள்கோலோட புன்சிரிப்போட கோபாலன் நிற்கிறத கண்குளிர அவள்லாம் பார்த்தா. கொண்டு வந்த அன்னத்தை கொண்டு வந்து சமர்ப்பிச்சான். கோபாலன் உகந்து அதை எடுத்துண்டு பசியாயிருந்த பதினோராயிரம் கோபச்சிறுவர்களோட பசியை போக்கிட்டான். யக்ஞபக்தினிகளுக்கும் அனுகிரகம் பண்ணினான். இப்படி வஸ்திரம், ஜலம், உணவு இம்மூன்றையும் சரியான சமயத்தில் கொடுத்து காப்பாற்றினதுனால அறம் செய்யும் கோபாலன்னு நம் கோதை கொண்டாடுறா. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.